வந்து கேள்வி கேட்கிறேன்.
டேய் என்ன சண்டை போட்டுக்கிற?
பேசி பாருங்க.
டேய் வாடா உள்ள, வாயா உள்ள வாயா.
என்ன உள்ள வாயா? உன்னை விட்டு தூக்கிடுவேன். யார்கிட்ட பேசுகிறீங்க?
எங்க விட்டு தூங்கிடுவ?
ஏய் என்ன போடா போடா போடான்னா போ போறேன்.
போடா கம்முனு. வேலையை பாடுறா போய்.
போ ஏய் போடான்ற.
போய் வேலையை பாடுறா நீ.
வந்ததை வராத்தமா யாரை விட்டு தூக்குவ?
என்னம்மா என்னம்மா இருமா இருமா இருமா.
யாரை விட்டு தூக்குவ?
என்னத்துக்கு அடிக்கிறா?
ஏய், வரும்பொழுதே சந்தோஷமா வருவேன்.
என்னம்மா ஆ ஏன் சண்டை போட்டுன்னு வரான்?
ஏன்டா சண்டை பண்ணு வர? ஆ, என்ன கேக்குறான்?
அவன் என்ன கேட்கறான் பாத்தியாவன்? குட்ட காசை திருப்பி கேட்கறாமா கம்யூனிட்டியாவன்? ஏய் உட்கார எப்படி கேட்கலாம்?
ஏய், கடை வாங்கினா கடை போடுறா கம்யூனிட்டி.
ஏய், கடை வாங்கணும் இல்ல, கொடுத்த காசை ஏன் திருப்பி கேட்க மாட்டான்?
என்னம்மா? ஆமா. ஏய் என்னத்துக்கு என்னத்துக்குமா கேட்கறான்?
கொடுத்துத்தாண்டா ஆகணும். கேட்டானா கொடுத்துதான் ஆகணும்.
ஏன் கேட்கறான்?
ஏன் கேட்கறானா?
புத்தி இல்ல அவனுக்கு.
வேணும் இல்லை, கொடுக்குறது இல்ல உனக்கு இல்லடா.
அறுபது ரூபானா? எதுக்குமா நான் கொடுத்துருப்பேன்.
என்ன ஆ, எதுக்கு வாங்கின?
எதுக்கு பணம் வாங்கினேன்? என்னத்துக்கு கடன் வாங்கினேன்?
எதுக்கு வாங்கின?
அவன் பணம் இருந்து அவன் கடன் கொடுத்தான்.
ஆமா,
என்னாண்ட பணம் இல்லை, நான் கடன் வாங்கினேன்.
ஆ, ஆமா.
இல்லாத வயசு நான் கடன் வாங்கினேன். மறுபடியும் கொடுக்கணும். எந்த காசை வச்சு கொடுக்கறதே? எந்த காசை வச்சு கொடுக்கறதே?
ஏய்,
இல்லாத வயசு கடன் வாங்குறானே எப்படி கொடுப்பான்னு தெரியுமா? நான் கம்யூனிட்டிக்கு.
இருக்கு சொல்ல குத்துத்தாண்டா ஆகணும். ஊர்ல எவனா கடன் கொடுக்குற கூட கொடுக்க மாட்டான் போல உனக்கு பார்த்தா.
ஏன் என்னத்துக்குமா இல்லாத வயசு கடன் வாங்குறாங்க.
ஆ,
மறுபடியும் சும்மா குறா குறா நம்ம எங்கிருந்து கொடுப்பான்?
சரிதான்.
ஆ எல்லாம் நல்ல விஷயத்துக்கு தாம்மா.
அதை எதுக்கு தான் வாங்கின? என்ன விஷயம்?
என் பொண்ணை கூட்டி கொடுக்க.
டேய் அட பாவி,
என்னது?
ஸ்கூட்டிடா ஸ்கூட்டி ஸ்கூட்டிடா.
ரெண்டு கல்யாணத்துக்கு கொடுப்பாங்களாங்க.
ஸ்கூட்டி.
அதான் என் பொண்ணை கூட்டி கொடுக்க.
ஸ்கூட்டி
அதான் கூட்டி கொடுக்க.
டேய் வாயில வரலனா வண்டின்னு சொல்ற.
சொல்லு.
கூட்டி கொடு.
சொல்ற வரைக்கும் விட மாட்டேன்.
நான் அதான் கூட்டி கூட்டி கொடுங்க.
சொல்லு. ஏய், வண்டி.
ஆ வண்டி கொடுங்க.
ஓ, எவ்வளோ வாங்கின?
எவ்வளோ வாங்கினா? வெறும் பத்தாயிரம்.
வெறும் பத்தாயிரம்.
ஆ
பத்தாயிரத்தை கொடுக்க முடியல.
ஆமாம்மா பத்தாயிரம் வாங்கிக்கினேன்.
ஆ, சரி சொல்லு. ஆ,
ஒரு வாரம் கழிச்சு நேராக ஷோரூம் போகிறேன்.
ஷோரூம் போறேன்.
ஷோரூம் அது ஷோரூம் இல்லை, அட ஏதோ ரூம் விடுமா.
ஆமாண்டா. ஐயா, ஏதோ ரூமு.
அங்கே போனால் மேனேஜர் யாருன்ற?
யாரு
எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கடன் கொடுத்தவன் தான் மேனேஜர் அட்டுமா.
எங்க போனாலும் உனக்கு விட மாட்டான் பழகுது.
அவனை பார்த்தோன்னே என் மனுஷன் அப்படியே லேப்டாப் லேப்டாப் நடிக்குது.
ஏய், லேப்டாப் லேப்டாப் அடிக்குது.
ஆமாம்மா என்னத்துக்கு ஏன்னா குத்த காசை திருப்பி வாங்கினா பொண்ணை கூட்டி கொடுத்து நின்றுமே.
ஆ ஆ, ஸ்கூட்டி கொடுத்து நின்னதும்.
அதாம்மா. ஆனால் தங்கமான மனுஷமா கொடுத்தா பத்தாயிரத்தையும் வாங்கிக்கணும்.
ஆ,
வண்டியும் பூட்டி கொடுத்துட்டான். என் பொண்ணை கல்யாணம் பண்ணி மாமியார் விட்டு காமிச்சிட்டேன்.
ஆஹா, ஆ,
மூணு வருஷம் ஆகுது, இன்னும் ஒரே ஒரு டியூ கூட கட்டல. உக்கால கேட்கலாம், எப்படி கேட்கலாம்?
டேய் வாய உள்ள.
ஏய், பத்தாயிரத்தை வாங்கினான், வண்டியும் பூட்டி கொடுத்துட்டான், கல்யாணமும் பண்ணிட்டேன், மூணு வருஷம் ஆகுது.
என்னம்மா? ம் ஆமா ஆமா. ம்
பணம் காட்டாத எவன் தான் கேட்காத இருப்பான்.
என்னம்மா?
என்னடா சுத்தம் இருக்கணும்டா.
ஏம்மா சொல்லுனா சுத்தணும்மா. நான்லாம் சொல்லுமா நடக்கிறேன். நான் சொல்லு போனா பல்லு போன மாதிரி எனக்கு.
ஆமா, வாக்கு தவறு கூடாதுடா.
ஆமாம்மா வாக்கு நான் தவற மாட்டேம்மா.
ஆ, சரி சொல்லு.
அவன் என்ன சொல்லு என்ன சொல்லி வண்டி கொடுத்தான்?
என்ன சொல்லி கொடுத்தா?
ஏம்மா குழந்தை நீ மாசமானா பணம் கட்டினா போதும் சொன்னானா?
பொருள் கொடுத்தமா சொல்லிதான் இருப்பான்.
ஆ என் பொண்ணாண்ட என்ன சொல்லி கொடுத்தான்?
ஆமாண்டா. என்ன சொல்லி கொடுத்தா?
ஏம்மா குழந்தை நீ மாசமானா பணம் கட்டினா போதும் சொன்னானா?
ஆ, ஆமா சொன்னான்டா.
சொன்னானாமா? என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து மூணு வருஷம் ஆகுது, இன்னும் மாசமாகல நான் பணம் கட்டல.
மூணு வருஷம் ஆகுது.
மாசமாகட்டும் பணம் கட்டுறேன்.
டேய் என்ன சொல்லி கொடுத்தா?
என்ன ஏங்க என் பொண்ணை சொன்னாங்க சொன்னாரு அவரு.
என்ன சொன்னா?
ஏம்மா குழந்தை நீ மாசமானா பணம் கட்டினா போதும்னு சொன்னாரா?
ஏ சொன்னா.
சொன்னாராங்க. என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து மூணு வருஷம் ஆகுது, உன்னை மாசம் ஆகலன்னா எப்படி பணம் கட்டுவேன்?
டேய் கோபால, டேய் ஆமா, உன் பொண்ணு மாசம் ஆகும், அதுக்கப்புறம் உன் பொண்டாட்டி மாசம் ஆகும், அது வரைக்கும் அவன் காத்திருப்பான்டா.
சொல்லுங்க, சுத்தம் பண்ணுங்க. ஆ பொண்டாட்டி
மாசம் ஒன்னாம் தேதி ஆனா கட்டண்டாடா கோபாலு.
மாசம் ஒன்னாம் தேதியா? அப்ப இந்த மாசமா?
மாசம் மாசம் ஒன்னாம் தேதினா பணம் கட்ட சொல்லியிருப்பான். அத்தை விட்டுட்டு எந்த மாசம் நம்பிக்கிற?
அவன் தான் சொன்னாராம்மா என் பொண்ணாண்டா.
எந்த மாசம் எந்த மாசம்?
அவன் தான் சொன்ன மாசமான பணம் கட்டினா போதுன்னு.
ஹேய், மாசம் மாசம் பணம் கட்ட சொல்லியிருப்பேன்.
என்ன? ஆ
அத்தை விட்டுட்டு எந்த மாசம் நினைச்சுக்கிறியா?
ஆமா.
அது கிடையாது.
ம் ஆமா.
மூணு வருஷம் ஆச்சுல்ல, என்னத்துக்கு தான் ஒண்ணு மாசமா இருக்கிற?
மாசம் ஆகாது, மாசம் ஆகாது.
ஏன் ஏன்டா ஆக மாட்டா?
அட கல்யாணம் பண்ண மறுநாளே வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடுமா மாப்பிள்ளைய?
கல்யாணம் பண்ண மறுநாளே வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு ஏன் கல்யாணம் பண்ண?
என்ன?
எதுக்குடா பண்ண?
ஓ
ஏண்டா இருந்தாலும் உனது கதையை விடு.
ம் ஆமாம்மா.
என் கணவர் பார்க்க ஓடி வந்திருக்கேன்.
அம்மா உங்க வீட்டுக்காரா? ஐயா ஐயா ஐயா
என் கணவருக்கு என்னாச்சு?
உன்னை தொட்டு தாக்கிட்டு உன் புருஷன் உங்க ஆத்துக்காரு.
என்னடா? ஐயோ என்னடா ஆச்சு சொல்ற, எனக்கு பயமா இருக்குதுடா.
இதுக்கப்புறம் நீ பொட்டு வைக்க முடியாது, பூ வைக்க முடியாது,
ஐயோ ஐயோ என்னடா ஆச்சு சொல்றாடே, பயமா இருக்குதுடா, சொல்லாதடா.
கலர் கலரா புடவை கட்ட முடியாது.
என்னடா ஆச்சு அவருக்கு?
ஏம்மா உங்க வீட்டுக்காரு உன்னை சீக்கிரமா கூட்டு வர சொன்னார்.
என் வீட்டுக்காரு
ஏம்மா செட்டு. ஏங்க அம்மா வர்றாங்க சொல்ல வந்துங்க. வாமா வாமா வாமா.
அத்தா ஒரு ஆலயமாகும் மங்கை மனது
ஆகும் மங்கை மனது அதை என்றாலும் தொழுதாலே காலை பொழுது காலை பொழுது காலை பொழுது
ஒரு ஆலயமாகும் மங்கை மனது இது என்றாலும்
காலை பொழுது காலை பொழுது காலை பொழுது.
பொத்தாலி மங்கை எந்தன் வாணி தன்வேலி
மன்னனிட்ட தாலி பொன்தாலி நாணமுள்ள வேலி தன் வேலி
பொத்தாலி மானம் என்னுவேன்
தன் வேலி.
நமகிரிவன் கோலம் குங்குமத்திலையாகும் நாயகன்
ஒரு ஆலயமாகும் மங்கை மனது, அதை என்றாலும் தொழுதாலே காலை பொழுது, காலை பொழுது, காலை பொழுது.
எங்க பொண்டாட்டி, எங்க பொண்டாட்டி?
கட்டில் தந்த பாட்டி பாராட்டி, தொட்டில் தந்த பாட்டி தாலாட்டி, தொட்டில் தந்த பாட்டி தாலாட்டி.
இளமதி ஒரு ராகம், புதுமதி ஒரு பாவம், இளமதி ஒரு ராகம், புதுமதி ஒரு பாவம், தேவனின் சன்னதி ஏது நிம்மதி.
ஒரு ஆலயமாகும் மங்கை மனது, அதை என்றாலே தொழுதாலே காலை பொழுது, காலை பொழுது, காலை பொழுது.
அத்தான் அன்பு மனைவி, ஆச மனைவி, ஒரே மனைவி, ஒப்பற்ற மனைவி, கலகவல்லி வாழ்த்துங்கத்தான்.
வாழ்க வாழ்க வாழ்க.
சீக்கிரம் நீ உண்டாக்கி விடுவாய், நன்மையை உண்டாக்கி விடுவாய், நன்மையை உண்டாக்கி விடுவாய்.
என்னடா உண்டாருவாங்க? சரி ஏண்டா சரி சுத்தி போட்ட எங்க போடணும்?
ஏங்க? ஆமா, எங்க போனா?
அடுப்புல தானே போடணும்.
சுத்தி அடுப்புல தான் போனா. ஆ, எங்க போட்டாங்க?
ஏ நீ எங்க போட்ட? எங்கடா போட்ட?
ஆ, நீ காலை அடுப்பு மாதிரி வச்சுக்கின்னு உக்காந்தா அங்கதான் போடுவாங்க.
ஏ அட பாவி.
அது நான் ஓம உண்ட மாட்டாது.
சரி என்ன புடிச்சின்னு இந்த அப்படி ஆயிட்டு என்ன ஆச்சு?
கம்யூனிட்டி என்ன வேலை பண்ண பாருங்க, வாயை தந்து எங்க வைக்கிறான்?
நீ என்ன வாயத்து அங்க வச்ச?
ஏங்க அவன் வேங்க குருல வந்தான்.
டேய் டேய் எகித்தல என்னதுடா போச்சா?
கொஞ்ச நேரத்துல பல்பு பீஸ் ஆகி போயிருக்கும். ஏங்க அதெல்லாம் போக செய்து குண்டு பல்பு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு தெரியுமா?
நீ ஆயிடுவ, சாக்காயிடுவ.
வேங்க அண்ணன் நான்
ஆ,
டேய் என் மனைவி என்ன வணங்கி கொண்டுதா, நீ என்ன செய்த?
தான் சாக்கான. ஆமாங்க ஐயா, நான் பின்னாடி குஞ்சு வாங்கியிருந்தேனா? அதாங்க அதெல்லாம் பிரச்சனை.
குஞ்சு வணங்கும் போது யார் வராங்க யார் போறாங்கன்னு பாருங்கடா.
நீ ஏன் வேற குறுக்கல?
ஆ சரி விடுங்க, காரி குஞ்சு விடு.
சரி விடு. டேய் என்னுடைய மனைவி வந்து விட்டார்.
ஆ ஆமா,
ஆனால் இப்போது நானும் என்னுடைய மனைவியும் எங்க குடும்ப கதையை பேச போகின்றோம்.
நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம்.
எதையே செய்யத்தால அதனால நீங்கள் இருவரும் இங்க இல்ல, வேலையில போங்கடா.
ஏன்? ஆ, எங்க ரெண்டு பேருக்கு வேலை இல்லை, உங்க ரெண்டு பேருக்கு தான் வேலை.
ஆமாண்டா.
என்னம்மா சொல்றாரு அவரு?
ஆமாண்டா, அவர் சொல்றது புரியல.
ஆ புரியலையே.
நானும் என் கணவரும் கலந்து பேச போறோம்.
நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்னத்த கலக்குற?
ஏதோ கலக்கணுமா?
ஏய், அது கிடையாதுடா.
ஆ,
எங்க கணவன் மனைவிக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
எங்களுக்கு ஒரு எழுநூத்தி ஐம்பது கொடுங்களேன்.
தோக்கிற அடிவாசல் உனக்கு ஏழு ஐம்பதா?
ஆ என்ன ஏன் நடந்து போறாங்க?
நான் தேப்படா உனக்கு நான் ஏழு ஐம்பது.
ஆ ஐயோ, ஆ
அதான் ஏய், அதே சொன்னேன், கணவன் மனைவிக்குள்ள குடும்ப விஷயம் பேச போறோம்.
ரைட்டு.
அதனால அதெல்லாம் நீ பார்க்க கூடாது, வாரி அடிச்சிடும்.
ஏன் வாரி வச்சிடுமா? நான் ஒன்னா எலுமிச்சை பையன் சுத்தி போட்டுக்கிறேன்,
பார்த்தா பயந்துருடா.
பயந்துருண்ணா.
சின்ன பையன் நீ, குழந்தை நீ.
நானு குழந்தை, அவரு பெரிய மனுஷன்.
ஆமா,
சொல்றாங்க, அருகட்ட கம்யூனிட்டி போடா உள்ள. உனக்கு வேற தனியாக சொல்லுவாங்களா?
என்னடா
அருவு கண்டா பிளட் நாஸ்டடி சூப் ஐ say you get up.
டேய் அவன் சொல்ற அளவுக்கு வச்சுக்கிறடா நீ.
ஆ
அதான் போற இருப்பா.
ஏய் போடா.
அறிவு இருக்கணும்.
டேய் நீ அவனை நினைச்சிட்டு நீ என்ன பண்ண போற?
ம் கலப்பங்கள்
என்னத்த
என்னத்தா
கரண்ட் நின்று போனா ஜெனரேட்டர்.
அதை செய்யறவங்க செய்வாங்க.
ஆ என்ன
டேய் எழுந்து
ஏன்டா உக்காந்து நிற்கிறப்பா?
என்னம்மா அவனுக்கு தானே போக சொன்ன?
உனக்கு என்ன வேலை? அவனை போக சொன்னல, நீ என்ன இங்க வேணா வெட்ட போற உக்காந்துங்கிற?
ஆ ஓ என்ன கூட போக சொல்றியா?
ஆமாடா.
திரோ திரா.
இல்ல பீமசனம்பா
ஏய்
ஆ சரிதான் போடா.
போட போட.
நான் தடு விட்டுணும், சும்மா அனாவசியமெல்லாம் பேசக்கூடாது.
என்னடா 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 பண்ண போற?
காவல்காரனா உஞ்ச விட்டு பேசுவேன்னா என்னதா?
என்ன பண்ண போற?
இந்த பார், நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன்.
என்ன பண்ணுவ?
என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நான்.
டேய் லூசா
அமாச பௌர்ணமி கிருத்திக்கு வந்தா எங்க அட்டக்கே ஆகாது.
என்ன
எங்க அப்பாவே நாலு தரம் ஆச்சுக்கிறா பாத்துக்கோ.
அடப்பாவி.
ஏய், அப்பா அடிச்சு எங்களை அடிச்சிருவேண்ணா, எங்களை அடிப்பேண்ணா?
என்ன என்னதா?
டேய் கண்ணன் கதை பாடும்.
ஏய் ஐயா ஆ அடங்க.
என்ன நினைச்சிருக்கிற? ஒரு நாட்டுக்கு மகாராணிடா. போடா போ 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 போ.
ஆ ஆ ஏய் அட தோண்டாங்கடா ஜெயம் பட ஹீரோயின் நீ சதா.
அட பாவி.
நாலு லைட்டு மூணு மைக் கட்டா வந்து உடனே ஓ அந்த அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பா இருக்கு.
ஏ
ரேஷன் கடைக்கு என்ன பாட்டில் வச்சுதுன்னு ஓ ஓ
போடா.
நானு
ஆ
அட பாவி, என் அவசரம் எனக்கு தெரியுது.
இங்க அவசரப்படுற வீட்டுக்கு போனா தூங்கிடுறேன்.
வேற என்னப்பா தெரியுது?
ஆ அம்மா வரட்டுமா?
போடா,
இன்னைக்கு உன் பாடு அமங்கலம் தான் அப்போ.
அதெல்லாம் பாப்படாது, போடா.
சரி விடுமே.
என்ன அது உடுமை?
ஏய் என்னது என்ன வாம வாம கொஞ்சம் கூட ஒரு மகாராணின்ற ஒரு இல்லடா.
என்ன ஆ
எது எனக்கு சின்ன குழந்தை ஆச்சு, உன்னை அடிக்க கூடாது அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன்.
யாரு குழந்தை?
நீ எனக்கு குழந்தை மாதிரிடா, எனக்கு குழந்தை மாதிரி.
நான் உனக்கு குழந்தை மாதிரியா? நீ எனக்கு அம்மா மாதிரியா?
நான் உனக்கு அம்மாடா.
பால் கொடுக்குறியா?
என்ன இது?
என்னங்க
என்ன அவ குழந்தை மாதிரி என்ன பால் குடிக்கிறான்னு கேக்குற?
பால் வாங்கி வந்து காசு ஆத்தி கொடுக்குறியா?
அப்படி விளக்கமா சொல்லண்டா.
எல்லாத்தையும் விளக்கு வாங்க உனக்கு.
கொஞ்சம் விட்டா போதும் மண்டைக்கு
பாவி பாவி,
சரி எப்ப அம்மா பேச போடா உள்ள போடா உள்ள.
ஒரு கடா கறப்பேன். ம்
மணி நேரம் சொல்லி உன்ன நான் நின்னு பேசிக்கிறேன்.
என்ன பண்ண போறான்டா?
பிளு பிளு வச்சிரும். போடா உள்ள. போய் என்ன ஊர்ல புரு
டேய் இப்ப அவனாச்சு, நீ என்ன பண்ண போற?
என்ன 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 போ போறேன் இருங்க.
போறியா இல்லையா? போறியா இல்லையா? நீ போட போட.
அடங்க எங்கடா பேசி விடுவ?
டேய்
என்ன நினைச்சுக்கிற?
என்னடா பாவியா?
அவன் யார் தெரியுமா?
யாரு யாரு?
அவன் யார் தெரியுமா? என் பொண்டாட்டியாவா?
டேய் யாரு பாவி?
ஏய் என்ன என் பொண்டாட்டியாவா?
டேய் எஜமா எஜமா ஏ ஏ நானா?
நீ யாரா நீ? ஏய் நீ யாரா நீ? ஏய் ஒரு காவல்கார பையன், உனக்கு என்னடா இங்க வேலை? ஏய் பழுக்கு பழுக்குன்னு வச்சுக்குவேன்.
டேய் அடா பாவி,
உனக்கு என்ன அங்க வேலை அப்படின்னு என்ன கேள் போறேன்.
ஓ பாவி பாவி பயந்த போயிட்டாடா பாவி. ஓ கனகவல்லி, நம் இருவரும் இப்பொழுது சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அத்தா
கனகவல்லி கனகவல்லி, சோலை கோயில் பாடுதடி, சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வந்து விழுக்குதடி, மஞ்சனோட அடி.
அப்படியா?